விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே நம்ம சொல்லலாம், நீ அப்படி வருவ இப்படி வருவேன்னு. ஆனா உங்களுக்கு தான் தெரியும், நீங்க பட்ட போராட்டம், நீங்க படுற கஷ்டம், நீங்க படுற கவலை உங்களுக்கு தான் அதிகமா தெரியும். இருக்கிறதுலயே எந்த கிரகம் பெயர்ச்சி ஆனாலும் சரி, நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயத்தை உடனே கொடுத்துருதுன்னு சொல்ற ஒரே ராசி நம்ம விருச்சிக ராசி. உங்க குடும்பம் உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காது. உங்களுடைய அப்பாவோ இல்லை உங்க அம்மாவோ இல்லை உங்க குடும்ப உறுப்பினர்களோ நீ நல்லா வான்னு சொல்லி உயர்த்தி விடுறதுங்கிறது பாக்கியம் கம்மி. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்களாம் நல்லா இருப்பீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு தான் நீங்க உறுதிப்படுத்துவீங்க. கடன் சுமையிலிருந்து நீங்க மீள போறீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைக்காக நீங்க நிறைய செலவு செலவழிச்சுக்கிருக்கீங்க, நிறைய ஒரு மருத்துவ செலவுக்கு நிறைய செலவழிச்சுக்கிருக்கீங்கன்னா, இறைவன் அருளால் உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் இப்ப விடுதலை ஆக போறீங்க. உங்களுடைய குடும்ப உறவுகள், உங்களுடைய கம்பெனியில உங்களுடைய நட்பு, உங்களுடைய காதல், உங்களுடைய பாசம், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி எல்லாம் அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்து இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய பாக்கியம் யார் கொடுக்க போறான்னா, நம்முடைய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக கடகராசிக்குள்ள அதிசாரமாக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். ஓகேவா? குடும்ப உறவுல எந்த உறவு உங்களை ஏமாற்றுறது, உங்களுடைய கம்பெனியில யார் உங்களை பயன்படுத்திக்கிருக்காங்கிறத சுட்டி காட்டக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கு. உங்களுடைய மனசு ரிலாக்ஸேஷன் ஆகுது. நீங்க எதுக்குமே ஆசைப்பட மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் மன நிம்மதியோட இருக்கணும் தான் நீங்க ஆசைப்படுவீங்க. அந்த மன நிம்மதி கிரகங்கள் கொடுக்க போகுது. மனசுக்கு பிடிச்சவங்க இனிமே உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய மனதுக்கு இனிமையான மனதை புரிந்து கொண்டு உங்க கூட இருக்கவங்க இனிமே உறவாக அன்பாக இருக்கக்கூடிய பாக்கியம். சந்தான பாக்கியம்னு ஒரு பாக்கியம் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் நம்மளுடைய குழந்தை பாக்கியம். அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சகராசி என்பவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம் உண்டு. ஒரு குழந்தை தான் எதிர்பார்த்தேன், ரெண்டு குழந்தை பிறந்துச்சு, ஒரு மகாலட்சுமி வந்தா, ஒரு கண்ணன் பிறந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமாளை விருச்சகராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் முழுமையாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சா எவ்வளவு பெரிய வினைகளையும் உங்களுக்கு தகர்த்தெறிந்து வெற்றி வீரனாக உங்களுக்கு செவ்வாய் உறுதுணையாக இருந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துடன் அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக அடையும் என்பது நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஒவ்வொரு மாதமும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மாத பலன்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் நடக்க போகுது. 12 ராசி நேயர்களுக்குமே இது நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. அதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா நம்முடைய குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா அந்த மாதத்துல தான் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேல நம்மளுடைய கடக ராசிக்குள்ள செல்ல போறார். மாசத்துல ஒரு 4 கிரகங்கள் இடமிட்டு இடம் மாறுறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்க போகுது. தற்போது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ராசிக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே மிக துல்லியமாக கணிச்சு நான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. பாதுகாப்புன்னு சொல்ற விஷயங்களை கவனமா பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, வெற்றி உங்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய பெருமையை, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நீங்க உணர போறீங்க, சிறப்படைய போறீங்கிறத பார்க்க போறோம். பொதுவாகவே நம்ம சொல்லலாம், நீ அப்படி வருவ இப்படி வருவேன்னு. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் பட்ட போராட்டம், நீங்கள் படுற கஷ்டம், நீங்கள் படுற கவலை உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். இருக்கிறதுலே எந்த கிரகம் பெயர்ச்சி ஆனாலும் சரி, நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயத்தை உடனே கொடுத்துருதுன்னு சொல்ற ஒரே ராசி நம்ம விருச்சக ராசி என்பதுதான். எங்க நல்லது மட்டும் நடக்கிறது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, ஆனா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தேவையில்லாத விஷயங்களும் உடனே கிடைச்சிருது அப்படிங்க. நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன், இதெல்லாம் எதற்காக நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னா, நீங்க உங்களுடைய முழு திறமையையும் உங்களுடைய முழு விஷயங்களையும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்றீங்க. விருச்சக ராசி என்றாலே பிரபஞ்ச சக்தி கொடுக்கிற விஷயம் என்னன்னா, நீ போராடி தான் வெற்றி பெறுவ. சிறு வயதிலிருந்து போராடுற ராசியில 2 ராசி எடுத்துக்கலாம், அதுல விருச்சக ராசியும் ஒண்ணு. சிறு வயதிலிருந்து போராடுறதுல விருச்சக ராசியும் ஒன்று. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிறேங்க, வாலிப வயசுலேருந்து வாலிப பருவத்துல கூட நான் நிம்மதியை பார்த்தது கிடையாது, நான் என் குடும்பத்தை ஒரு சுமந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் உண்டு. விருச்சக ராசிக்காரங்களில் கிட்டத்தட்ட ஒரு 60% 70% நம்மளுடைய அன்பு நேயர்களாகிய நீங்கள் தன்னுடைய குடும்பத்தோட அங்கீகாரம் நீங்கள் தான் கொடுக்கணுங்கிறக்காண்டி போராடுவீங்க. உங்கள் குடும்பம் உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காது. உங்களுடைய அப்பாவோ இல்லை உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ நீ நல்லா வான்னு சொல்லி உயர்த்தி விடுறதுங்கிறது பாக்கியம் கம்மி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்களாம் நல்லா இருப்பீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு தான் நீங்கள் உறுதிப்படுத்துவீங்க.
அந்த அளவுக்கு உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு இருக்கும், இருந்திருக்கும் என்பது உண்மை. அப்ப இப்படிப்பட்ட தன்மை கொண்ட உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. கிட்டத்தட்ட உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்க மீள போறீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைக்காக நீங்க நிறைய செலவு செலவழிச்சுக்கிருக்கீங்க, நிறைய ஒரு மருத்துவ செலவுக்கு நிறைய செலவழிச்சுக்கிருக்கீங்கன்னா இறைவன் அருளால் உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் இப்ப விடுதலை ஆக போறீங்க, சரியாக போகுது. விருச்சக ராசியில அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு படுற போராட்டம் பெரிய போராட்டம். கிட்டத்தட்ட ஒரு நம்முடைய சனி பகவான் எப்ப உத்திரட்டாதியில வக்ரமாய் உட்கார்ந்தாரோ கிட்டத்தட்ட இந்த 60-70 நாட்களாக நீங்க எந்த நம்பிக்கையில இந்த பயணம் மேற்கொள்றீங்கன்னு உங்களுக்கே தெரியல. உங்களுடைய குடும்ப உறவுகள், உங்களுடைய கம்பெனியில உங்களுடைய நட்பு, உங்களுடைய காதல், உங்களுடைய பாசம், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி எல்லாம் அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்து இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய பாக்கியம் யார் கொடுக்க போறான்னா நம்முடைய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக கடகராசிக்குள்ள அதிசாரமாக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். 18ஆம் தேதி வரையும் அப்ப கவலை தானா அப்படின்னு நினைக்காதீங்க. 18ஆம் தேதிக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5ஆம் தேதியிலேருந்தே ஏற்றம் உண்டு. 5, 6ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கடன் சுமையிலிருந்து மீள போறீங்க. ஓகேவா? குடும்ப உறவுல எந்த உறவு உங்களை ஏமாற்றுறது, உங்களுடைய கம்பெனியில் யார் உங்களை பயன்படுத்திக்கிருக்காங்கிறத சுட்டி காட்டக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கு. அப்ப நீங்க உங்களுக்கான, அதாவது என்ன சொல்றேன்னா, விருச்சிக ராசிக்காரங்க நீங்க வந்து ஒரு அழுக்கு சட்டையை போட்டு கூட வேலை வைப்பீங்க, அசால்ட்டா வேலை வைப்பீங்க. நீங்க உயர்ந்த பதவியில இருக்கலாம், உயர்ந்த இடத்துல இருக்கலாம், உங்களுடைய அதாவது உங்களுக்கு கீழே உள்ள சக தோழர்களுக்கும் தோழிகளுடைய உணர்வுகளை புரிஞ்ச நபர் நீங்க தான். ஐயோ நம்ம எவ்வளவுதான் ஒரு அங்கீகாரத்தை இருந்தாலும் அந்த அண்ணன் கஷ்டப்படுறாரு, அந்த அக்கா கஷ்டப்படுறாங்க, அவங்க ஏன் கஷ்டப்படணும், நம்ம போய் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோன்னு ஒருத்தர் தள்ளுவண்டி தள்ளிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எந்த ராசிக்காரராக கூட இருக்கட்டும், அவர் தள்ளுவண்டி தள்ளிட்டு போவாரு. நீங்க பைக்ல போயிருப்பீங்க, வண்டியை ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டி நீங்க தள்ளி விடணும்னா தள்ளி விடலன்னு மட்டும் யாராவது சொல்லுவீங்களா? தள்ளி விட்டு அத்தனை பேரும் கமாண்ட்ஸ் கொடுக்கலாம், அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னா உங்க வேலையை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி உயர்த்தி விட்ட மிகப்பெரிய ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் கொண்ட நபர்கள் தான் நீங்க.
அப்போ அவங்களுக்கே நீங்க தள்ளுவண்டி தள்ளிட்டு போற நம்முடைய சகோதரர்களுக்கே நீங்க மனசார ஃபீல் பண்ணி நம்மளுடைய ஒரு ஒரு உறவு இப்படி கஷ்டப்படுதுன்னு சொல்லி தள்ளி விட்டு காப்பாத்துறவங்க தான் நீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய இயக்கம் இருந்தது என்பது உண்மை. அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போது, புதியதாக வீடு மனை வாங்க போறீங்க, உங்களுடைய மனசு ரிலாக்ஸேஷன் ஆக போகுது. நீங்க எதுக்குமே ஆசைப்பட மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் மன நிம்மதியோட இருக்கணும் தான் நீங்க ஆசைப்படுவீங்க. அந்த மன நிம்மதி கிரகங்கள் கொடுக்க போகுது. மனசுக்கு பிடிச்சவங்க இனிமே உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய மனதுக்கு இனிமையான மனதை புரிந்து கொண்டு உங்க கூட இருக்கவங்க இனிமே உறவாக அன்பாக இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சந்தான பாக்கியம்னு ஒரு பாக்கியம் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் நம்மளுடைய குழந்தை பாக்கியம். அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சகராசி என்பவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம் உண்டு. ஒரு குழந்தை தான் எதிர்பார்த்தேன், ரெண்டு குழந்தை பிறந்துச்சு, ஒரு மகாலட்சுமி வந்தா, ஒரு கண்ணன் பிறந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்க குழந்தைகள் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகள் மூலமாக பேரும் புகழும் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களை பத்தி சொன்னா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம். ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய குழந்தைகளை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி வளர்த்திருப்பீங்க. ஆனா பாதி விருச்சிக ராசிக்காரங்க குழந்தைகளுடைய பாசத்துக்காக தான் ஏங்குவீங்க. என் குழந்தை என்கிட்ட அன்பா 4 வார்த்தை பேசிடாதா, என் குழந்தை ஒரு நல்ல உயர்ந்த நிலையில இருந்துட்டு தன்னுடைய ஒரு கடக்கன் பார்வையை காட்டிட மாட்டாங்களாங்கிறத ஒரு பாசத்தை ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்கள்ல முதன்மையான ஜீவன் என்னுடைய அன்பார்ந்த விருச்சிகராசி தாய்மார்கள் தான். என்னுடைய தாய்மார்கள் உறுதியாக குழந்தைகளுடைய ஆசீர்வாதத்துடன் மகிழ்ச்சியா இருக்கு. ஆசீர்வாதம்னா என்னது? அவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க ஆசீர்வாதம், அவங்க உங்களுக்கு இனிமே காட்ட போற ஒரு பாசம்தான் உங்களுக்கு இறைவன் கொடுக்குற ஆசீர்வாதம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதத்தில் முடிஞ்சளவு யாருக்கும் பொருளாதார விஷயங்களை அதிகமாக கொடுத்து உதவுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அதே போல தேவையில்லாத விரைய செலவுகளை ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட தயவு செய்து நிப்பாட்டி. நைட் நேரத்தில் வண்டியில டிராவல் பண்ண போறீங்கன்னா முடிஞ்சளவு நீங்க கார்ல டிராவல் பண்றீங்கன்னா ஒரு டிரைவர் சகோதரர்களை வைத்து வண்டி ஓட்டுங்க. ஓகேவா? நீங்க நைட் டிராவல் பண்ண வேண்டாம். வண்டியில பைக்கில் போறதா இருந்தா கூட கொஞ்சம் வேகமாக கிளம்பிடுங்க. முடியலைன்னா உங்களுக்கு வேண்டிய நல்ல உறவுகளை வண்டி ஓட்ட சொல்லி பின்னாடி உட்காந்து போங்க. இது மட்டும் நீங்க செய்யுங்க. ஏற்றமும் மாற்றமும் கிரகங்கள் கொடுத்துரும். இந்த மாதத்துல நீங்கள் அக்டோபர் மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பார்ந்த பாசமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை நீங்கள் ஊக்கப்படுத்தணும். பிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செவ்வாயை யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுப்ப. நம்முடைய அற்புதமான தெய்வம், நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமாளை விருச்சிகராசி என்பர்கள் இந்த மாதத்தில் முழுமையாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சா எவ்வளவு பெரிய வினைகளையும் உங்களுக்கு தகர்த்தெறிந்து வெற்றி வீரனாக உங்களுக்கு செவ்வாய் உறுதுணையாக இருந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துடன் அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக அடையும் என்பது நிதர்சனமான உண்மை. நேரிலே தற்போது வரை நீங்க பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கும். ஓகேவா? இதை தாண்டி உங்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடையை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் நினைச்சீங்கன்னா தெரிந்தே கொள்ளணும். எப்படியாச்சும் உங்களை பார்க்கணும், உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக மிக துல்லியமான பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாங்க, மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இருக்கிறது சிவகாசி சிவகாசி சிவகாசின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்போ சிவகாசிக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து இருக்குது. என்ன அந்தஸ்துனா பட்டாசு. சிவகாசினாலே பட்டாசு தான். அப்போ இந்த பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வேறு கடைகளில் வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டைரெக்டாகவே நம்ம கடை போட்டுட்டோம், பட்டாசு கடை போட்டுட்டோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி பட்டாசு கடைக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு தேவைப்படுது. யாருக்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்கள் கம்பெனிக்கு யாருக்கு பட்டாசு வாங்கணும்னாலும் வெடிக்கிற பட்டாசு வாங்கணும்னா கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பட்டாசு டைரெக்டாக உங்களுடைய ஊருக்கே இடத்துக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.